தக்பீர், நாரா தக்பீர், நாரா தக்பீர், நாரா தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் காதிரியா டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பழைய நகர.
السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا عليه الصلاة والسلام: الصوم جنة، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. சங்கைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நோன்பாளிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காதிரியா டிவி சேனலில் நாம் தீன் மார்க்கத்தினுடைய விஷயங்களை பேசுவதிலே நாம் பெருமைப்படுகிறோம். மென்மேலும் இந்த தொலைக்காட்சி நிறுவனம் மென்மேலும் வளர்ந்து செழித்தோங்குவதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். உலகத்தில் வா உலகெங்கிலும் வாழக்கூடிய அனைத்து ஈமான்தாரிகளும் ரம்யமான ரமலான் மாதத்தை அடைந்திருக்கிறோம். அல்லாஹு தஆலா அப்படியான பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் வழங்கியிருக்கிறான். அதற்கு முதலில் நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே மனிதர்களை படைத்து பல்வேறு நெறிகளோடு வாழ வேண்டும் என்று அல்லாஹு தஆலா விரும்புகிறான். எனவேதான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு, மனித குலத்துக்கு சட்டத்திட்டங்களை அல்லாஹ் வகுத்து கொடுத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியிலிருந்து கீழே இறங்கும் பொழுது அல்லாஹு தஆலா சொல்ல சொன்னான், இம்மா யஅத்தியன்னக்கும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, உங்களுக்கும் உங்களுடைய மக்களுக்கும் நான் அவ்வப்பொழுது சட்டத்திட்டங்களை, நேர்வழிக்கான சட்டத்திட்டங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அதன் அடிப்படையில் நீங்கள் செயல்படுங்கள். யார் அதை புறக்கணிக்கிறார்களோ அவர்கள் மீது என்னுடைய கோபம் ஏற்படும் என்று அல்லாஹு தஆலா எச்சரித்தான். பொதுவாக ஒரு காரியத்தை நீ செய்ய வேண்டாம் என்று சொன்னால் மனது இருக்கிறதே, ஏன் அதை செஞ்சால் என்ன அப்படிங்கிற மாதிரி எதிர்மறையாகத்தான் எப்பொழுதுமே உள்ளம் சிந்திக்க ஆரம்பிக்கும். இதுதான் மனிதனுடைய இயல்பாக இருக்கிறது. அப்ப இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன செய்வது? நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வழிகளில் என்னுடைய நடவடிக்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹுத்தஆலா எப்படி விரும்பினானோ அதன் அடிப்படையில் என்னுடைய வாழ்வை நான் பரிணமிக்க வேண்டும், அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை என்பதற்கான பயிற்சியை நோன்பை தவிர எதுவும் தருவதில்லை என்று சொன்னால் மிகையான வார்த்தை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆரம்பத்துல அல்லாஹு தஆலா முதல்ல அறிவை படைத்தான். அந்த அறிவுக்கு ஒரு உருவகத்தை அல்லாஹு தஆலா கொடுத்து அந்த அறிவை அல்லாஹு தஆலா சோதித்து பார்த்தான். உதாரணமாக இப்போ ஒரு லாரி இருக்கிறது. அந்த லாரியை முழு வடிவமாக ஆக்குறதுக்கு முன்னால அந்த அரை அரை பாடி அளவுக்கு லாரியை உருவாக்கிய பின்னாலே அதை தயாரித்து விட்டு அந்த நிறுவனத்தார்கள் பல்வேறு அந்த டிரைவர்கள்லாம் வச்சு லாரியை ரோடுகளிலே அது கரெக்டா ஓடுதா, இன்ஜின்லாம் கரெக்டா இருக்கிறதா, ஸ்டேரிங் திருப்புறது கரெக்டா வருதா என்று அதெல்லாம் சோதனை பார்த்துட்டு, அல்லது பெரிய கனரக வாகனங்கள் எல்லாம் சோதனைக்காக ஓடவிடப்படுகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். இதே போன்றுதான் மனிதனை படைத்த அல்லாஹ் அவனுடைய உடலுக்குள்ளாலே இரண்டு முக்கியமான உறுப்புகளை எல்லாம் வழங்கினான். ஒன்று அறிவு, இன்னொன்று நப்சு என்று சொல்லப்படுகிற அந்த உள்ளம் இருக்கிறதே, நப்சு இருக்கிறதே. இந்த நப்சையும் அல்லாஹுத்தலா படைத்தான், அதே போன்று அறிவையும் அல்லாஹுத்தலா படைத்தான். ரெண்டுக்கும் ஒரு சோதனை அல்லாஹுத்தலா வச்சான். அந்த அறிவை பார்த்து அல்லாஹுத்தலா சொன்னான், யா அகல், அறிவே, ஹும், நீ எழுந்திருந்து அல்லாஹுத்தலா சொன்னான். ஃபகாம, அந்த அறிவு எழுந்தது. அல்லாஹுடைய வார்த்தை கட்டுப்பட்டு அந்த அறிவு எழுந்து நின்றது. அந்த அறிவை பார்த்து அல்லாஹுத்தலா சொன்னான், அக்பில், நீ முன்னாலே போ. ஃபஅக்பல, அந்த அறிவு அல்லாஹுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அதை மரியாதை செலுத்தக்கூடிய வகையிலே, பணி பணியக்கூடிய வகையிலே அது முன்னாலே சென்றது, முன்னோக்கி சென்றது. திரும்ப அல்லாஹுத்தலா சொன்னான், ஃபாதுபிர், நீ பின்னோக்கி வா. மீண்டும் அது பின்னாலே போனது. இப்படி அறிவை சோதித்து பார்த்து அதற்கு பின்னாலே நம்ம சொல்றதெல்லாம் அறிவு கேட்கிறது என்று அல்லாஹு தஆலா அந்த அறிவினுடைய அறிவுக்கு அல்லாஹு தஆலா தான் இட்டலை இட்ட கட்டளை போலாம் அது செவ்வனே நிறைவேற்றுகிறது என்பதை புரிந்து கொண்ட அல்லாஹ் அதை மனிதனுடைய டாப்புல, உயரத்துல, தலையில கொண்டு போய் அல்லாஹு தஆலா அறிவை வச்சான். அல்லாஹுக்கு கட்டுப்படுகிற மனிதர்களையும் அல்லாஹு தஆலா அப்படித்தான் வைப்பான். இன்னொன்று, அல்லாஹு தஆலா மனித உடலுக்குள்ளாலே நஃப்ஸை அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த நஃப்ஸ் இருக்கிறதே, இந்த நஃப்ஸை அதற்கு ஒரு சோதனை அல்லாஹு தஆலா வைத்தான். அந்த நஃப்ஸை படைத்த அல்லாஹ் நஃப்ஸை பார்த்து கேட்டான், மன் அன்த மன் அன, நப்சே நீ யார் நான் யார் என்று அல்லாஹு தஆலா கேட்டான். அந்த நப்சு சொன்னது, யா அல்லாஹ் நீ நீ தான், நான் நான் தான் என்றது. அந்த அந்த வானவன, நீ நீதான் நான் நான் தான் என்றது. அப்படியானால் இதற்கு நிறைய பயிற்சியெல்லாம் வழங்க வேண்டியிருக்கிறது என்ற புரிந்து கொண்ட அல்லாஹ் அதை ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் நெருப்பு குண்டு நெருப்பு குண்டத்துக்குள்ளாலே, நரகத்துக்குள்ளாலே என்று வைத்துக் கொள்ளலாம், நெருப்பு குண்டத்துக்குள்ளாலே அல்லாஹு தஆலா அதை தூக்கி விட்டறிந்தான். ஆயிரம் ஆண்டு காலம் அதற்கு தண்டனை வழங்கப்பட்ட பின்னாலே மீண்டும் அல்லாஹு தஆலா வெளியில் எடுத்து அல்லாஹு தஆலா கேட்டான், யா நப்ஸ் மன் அன்த மன் அன, இப்ப சொல் நீ யார் நான் யார் என்று கேட்டான். அந்த நப்சு சொன்னது, யா அல்லாஹ் அன்த அன்த வானான, நீ நீதான் நான் நான் தான் என்று திமிராக சொல்லக்கூடிய பாணியிலே பதில் சொன்னது. இந்த பதில் அல்லாஹு தஆலா விரும்பல. மீண்டும் இன்னொரு முறை ஒரு ஆயிரம் ஆண்டு காலங்கள் அந்த நெருப்பு குண்டத்துக்குள்ளாலே அல்லாஹு தஆலா நப்சை விட்டெறிந்தான். இப்ப இந்த ஆயிரம் ஆண்டு காலம் அது வேதனை செய்யப்பட்ட பின்னாலே மறுபடியும் அல்லாஹு தஆலா அதை வெளியில் எடுத்து இப்ப கேட்டான், நீ யார் நான் யார், மன் அன்த மன் அன. அது இப்பொழுதும் அதே மாதிரி சொன்னது. இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலங்கள் அது நெருப்பு குழி குழிக்குள்ளாலே விழுந்த பின்னாலேயும் எந்த விதமான உணர்வுகளும் அதற்கு இல்லை. நாம் அல்லாஹுக்கு முன்னாடி பேசுறோமே என்கிற அச்சப்பாடே வரல. இப்ப மீண்டும் அல்லாஹு தஆலா ஒரு பசி குண்டம் ஒன்றை தயார் செய்து, இதெல்லாம் நம்முடைய பசி குண்டம்னா என்ன, அதே போன்று நெருப்பு குண்டம்னா எப்படி இருக்கும் என்றெல்லாம் நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. உதாரணமாக காற்று இருக்கிறது, காற்று இருக்கிறது என்று எல்லோருமே ஒற்று ஒத்துக்கொள்கிறோம். காற்றை யாரும் பார்க்கல, ஆனாலும் இருக்கிறது, அதை பற்றி நாம் உணர்கிறோமே. இது மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரப்புக்கு முன்னாலே அவைகளுக்கு ஒரு உருவகம் கொடுத்திருந்தார். இந்த நெருப்பு குண்டத்துக்குள்ளாலே இரண்டாயிரம் ஆண்டு காலங்கள் அது வீழ்ந்து வேதனை பெற்ற பிறகும் கூட திருந்தவே இல்லை. மீண்டும் நப்சை அல்லாஹு தஆலா வெளியில் எடுத்து இப்ப மறுபடியும் அல்லாஹு தஆலா பசி குண்டத்தை தயார் செய்து மீண்டும் ஆயிரம் ஆண்டு காலங்கள் அந்த நப்சை திருத்தக்கூடிய வகையிலே அந்த நப்சை நெருப்பு குண்ட அந்த பசி குண்டத்துக்குள்ளாலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா போட்டெடுத்தான். இப்ப ஆயிரம் வருஷம் சென்ற பின்னாலே மீண்டும் நப்சை எடுத்து மண் அந்த மண்ணான, நப்சே சொல், நீ யார் நான் யார் என்று அல்லாஹு தஆலா கேட்டான். இப்பதான் ஒழுங்கா பதில் சொன்னது, அந்த அந்த அன அன, யாலா நீ என்னுடைய இறைவனாக இருக்கிறாய். அந்த ரப்பி வன அப்துக, யாலா நீ என்னுடைய இறைவனாக இருக்கிறாய், நான் உன்னுடைய உன்னுடைய அடிமையாக இருக்கிறேன் என்று இப்பதான் மிக சரியாக ஆன்சர் சொன்னது. பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்று சொல்கிறார்களே, இது போன்று மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளாலே மனிதனுடைய உடலுக்குள்ளாலே அல்லாஹுத்துல ஏற்படுத்தியிருக்கும்படி ஏற்படுத்தியிருக்கும்படியான நப்சே அம்மாரா, நப்சில ஏழு வகை இருக்கிறது என்று பெருமக்கள் சொல்வார்கள்.
இந்த நப்சை எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளாலே கொண்டு கொண்டு வந்து விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக மனிதன் புனிதனாக ஆகிவிடுவான் என்பதிலே எவ்விதமான சந்தேகம் இல்லை. பொதுவாக இந்த மனிதனை படைத்தவனுக்குத்தான் தெரியும் அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான், அவன் எதனால் வழிகட்டு போவான், என்ன மாதிரியான பயிற்சி கொடுத்தால் அவன் மிக சரியான பாதையில வருவான் அப்படின்னு இதை உருவாக்கியவனுக்கு தான் தெரியும். நம்ம உருவாக்கியவன் அல்லாஹ் அப்படிங்கிறதுனால அந்த ஒரு பொருளை யாரை வந்து மேனுஃபேக்சர் செய்கிறாரோ, யார் உருவாக்குகிறாரோ அவருக்குத்தான் அதனுடைய தாத்பரியங்கள் அனைத்தும் விளங்குமே ஒழிய வெளியிலிருந்து பார்க்கிற மக்களுக்கு ஒன்றும் புரியாது. எனவே மனிதனை எந்த வகையிலே அவனுக்கு பயிற்சி வழங்கப்பட்டால் இவன் புனிதனாக மாறுவான் என்கிற அடிப்படையில உள்ள அந்த முக்கியமான பயிற்சி தான் நோன்பு என்று சொன்னால் மிகையானதல்ல. உதாரணமாக முக்கியமான பொருள்கள் நாம் ஷாப்பிங் மால்ல சென்று வாங்கினால் எந்த ஒரு பொருளுக்குமே கேட்லாக் அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க. ஒரு கிரைண்டர் வாங்குறோம், அதே போன்று ஒரு ஏசி வாங்குறோம், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறோம். இதெல்லாம் எப்படி இயக்க வேண்டும் என்ற ஒரு கேட்லாக், அந்த அறிவு புத்தகம், அதை புரட்டி பார்த்து இந்த சுவிட்சை இந்த மாதிரி திருப்பணும், நீங்க சாதாரண துணிகளை வாஷிங் மிஷின்ல போறாங்க இந்த அளவுக்குள்ள அந்த சுவிட்சையை திருப்பினா போதுமானது, அது மாதிரி ஹார்டான துணியை துவைக்கிறாருந்தா என்ன மாதிரியான அந்த துவைப்பான்களை பயன்படுத்த வேண்டும் என்பதெல்லாம் சொல்லுகிற அந்த கேட்லாக் புத்தகம் இருக்கிற இதை நாம் பார்க்கிறோம். அந்த புத்தகத்தை பார்த்து நாம் புரிந்து கொண்ட பின்னாலே அதை பயன்படுத்துகிற வேளையிலே அந்த பொருள்கள் எல்லாம் கெட்டு போய்விடாமல், அது உடைந்து போய்விடாமல் அது பாதுகாக்கப்படுகிறது. இந்த பொருள்களை எல்லாம் விட உயர்ந்தவனாக மனிதன் இருக்கிறான் அப்படிங்கிறதுனால இரண்டு வழிகாட்டிகளை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அதுதான் ஒன்று அல் குர்ஆனும் இன்னொன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய இந்த இரண்டு கேட்லாக்குகள். மனிதன் இந்த இரண்டு நபர்களுடைய சொல்லை கேட்டு நடக்கிற காலமெல்லாம் அவன் வழி தவறி சென்று விடாமல் நேரிய வழியிலே செல்வான் என்பதிலே எவ்விதமான சந்தேகமில்லை. எனவேதான் தொழுகை என்பதும் நோ அதே போன்று ஜக்காத் என்பதும் ஹஜ் என்பதும் இது போன்ற வழக்கங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளாலே முகஸ்துதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமா ஒருத்தர் தொழுகிறார், அந்த தொழுகையிலே தொழுகக்கூடிய நேரத்துல பிறர்கள் பார்ப்பார்கள் என்று சொன்னால் நம்மளெல்லாம் பார்த்து தொழுகையாளின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற நினைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது ஜக்காத்து கொடுக்கிறான்னு சொன்னால் நாலு பேருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்ப நாலு பேர் புரிந்து கொள்வார்கள், இவர் பெரிய கொடைவள்ளல் போல என்று அதிலே கூட முகஸ்துதி வர வாய்ப்பு இருக்கிறது. ஹஜ்ஜு செய்கிற வேலையிலேயே நம்ம இங்கிருந்து போர்டெல்லாம் எழுதி வச்சுட்டு போறோம், அல்ஹாஜ் அப்படின்னு போட்டுருங்க என்று அந்த நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்குள்ளாலே முகஸ்துதி ஒட்டி கொள்கிறது. ஆனால் கலப்பற்ற ஒரு காரியம் இருக்கிறது. ஒரு அடியானுக்கும் அல்லாஹுக்கு மத்தியிலே எந்த விதமான முகஸ்துதிக்கு வேலை இல்லாத ஒரு அமல் என்று சொன்னால் இந்த நோன்பு என்று சொல்லப்படுகிற உண்ணா நோன்பு இருக்கிறதே, அதிகாலை சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னால ஒரு மனிதன் சாப்பிட்டு சூரியன் உதித்ததிலிருந்து சூரியன் மறைகிற வரைக்கும் அவன் உண்ணாமல் குடிக்காமல் மற்ற மனோ இச்சை பிரகாரம் நடந்து விடாமல் நப்சை கட்டுப்பாட்டுக்குள்ளாலே வைத்திருக்கிற மகத்தான பெரிய ஒரு பயிற்சி களமாக இந்த நோன்பு திகழ்கிறது. இந்த நோன்பை ஒரு மனிதன் கெட்டியாக பற்றி பிடித்துக் கொள்வானேயானால் நிச்சயமாக இது போன்ற பயிற்சியைத்தான் அல்லாஹு தஆலா மனித வாழ்வில் விரும்புகிறான் என்பதை திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது. இதனாலே நோன்பினாலே என்ன கிடைக்கும் என்று சொன்னால் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட பெருமக்களே, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் ஸியாம், உங்கள் மீது நோன்பு விதியாக ஆக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், எவ்வாறு உங்களுக்கு முன்னாலே இருந்த சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதோ, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிள்ளைகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அவர்களை ஈமான் கொண்ட மக்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய ஈமான் கொண்ட மக்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய மக்கள், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய மக்கள், இப்படி முன்னாலே வாழ்ந்த அனைத்து சமுதாய மக்கள் மீதும் உம்மத்துகள் மீதும் அல்லாஹ் தஆலா நோன்பை விதியாக்கி இருக்கிறான் என்று திருமறை குர்ஆன் சொல்கிறார். இதே போன்றுதான் உங்களுக்கும் நான் நோன்பை கடமையாக ஆக்கி இருக்கிறோம். எதற்காக தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சம் உடையவர்களாகுவதற்காகத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அதாவது தொழுகை என்று சொன்னால் இரையச்சத்தோடு மனிதன் தொழுகிறானா என்று அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கிறது, வாகீமுஸ் ஸலாத்த வஆத்துஸ் ஸகாத்த வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். நீங்கள் தொழுகுங்கள், தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜகாத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிற அந்த வசனத்திலே துவங்கி வகீமுஸ் ஸலாத்து வாத்து ஸகாத் வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதுஹு இன்தல்லாஹ் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் அல்லாஹ்விடத்திலே அதை மன தூய்மையோடு நீங்கள் அதை சிறந்த நன்மையை பெற்றுக்கொள்வீர்கள், அல்லாஹ் தஆலா உங்களை பார்க்கிறான் என்று அல்லாஹ் அந்த வசனத்திலே முடிக்கிறான். இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். அப்ப தொழுதாலும் ஜகாத்து கொடுத்தாலும் ரப்பு நம்முடைய உள்ளத்தை பார்க்கிறான் என்பதாக திருமறை குர்ஆன் சொல்கிறது. வெளிரங்கமான அமல்களை அல்ல, உள்ளம் சார்ந்திருக்கும்படியான அமல்களைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். அது தக்வாவை சார்ந்த அமல் என்பதாக திருக்குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று ஹஜ்ஜு பெருநாளுடைய நேரத்திலே நம்ம குர்பானி கொடுக்கிறோம். இதை பற்றியும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்கிறான், லை யனால் அல்லாஹு லுஹூமுஹா வலா திமாவுஹா வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் அறுக்கக்கூடிய குர்பானி அந்த இறைச்சி இருக்கிற அந்த ஆடு இருக்கிறதே, இதை அறுப்பதினாலே அந்த இறைச்சியோ அவருடைய மாமிசமோ அவருடைய இரத்தங்களோ இவைகளெல்லாம் அல்லாஹ்வை சென்று அடைவதல்ல, அல்லாஹ்வுக்கு நீங்க சாத்துறதல்ல, அல்லாஹ்வுக்கு இந்த இறைச்சி அனுப்பி வைக்கக்கூடிய நோக்கம் அல்ல. அதே போன்று அல்லாஹ்வுக்கு இதனுடைய இரத்தத்தை நீங்கள் படைப்பது அல்ல, மாறாக ரப்பு சொன்ன உடனேயே நீங்கள் அந்த காரியத்தை செய்றீங்களா என்று அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். எனவே தக்வாதான் அந்த வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களிடத்தில் உள்ள இறை எச்சம் தான் அல்லாஹ்வை சென்று அடைகிறது என்பதாக இந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா போதிக்கிறான். அதே போன்று ஹஜ் என்கிற உன்னதமான புனிதமான உயர்ந்த அமல் இருக்கிறது. அதை சொல்ல துவங்குகிற வழியிலே அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்தல் லில்லா, நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹுக்காக செய்யுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இந்த அமல்களிலே எல்லாம் கூட முகஸ்துதி வர வாய்ப்பு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் ஸல்லா யுராயி ஃபகத் அஷ்ரக, யார் பிறர் பார்க்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே தொழுவாரேயானால் அவர் அல்லாஹ்வுக்கு இணை வைச்சிட்டார் என்று சொன்னார்கள். வமன் ஜக்கா யுராயி ஃபகத் அஷ்ரக, யார் பிறர் பார்ப்பதற்காக ஜக்காத்து கொடுத்தானோ அந்த மனிதனும் நிச்சயமாக இணை வைத்தவனாகிறான். இப்படி இல்லாமல்களுமே வெளிரங்கமாக செய்கிற காரணத்தினாலே அது அதற்குள்ளாலே முகஸ்துதி வந்து ஒட்டுக்கொள் ஒட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஹதீசுகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆனா நோன்பு இருக்கிறதே, நோன்பு ரகசியமானது. ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தாருக்கு மட்டும் தெரியக்கூடிய வகையிலே வேண்டுமானால் சகர் செய்யலாம். ஆனால் மனைவி மக்களுக்கு தெரியாமல் தெரியாமல் கூட வெளியிலே போய் அவன் சாப்பிட்டு விட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே யாருக்கும் தெரியாமல் கூட ரகசியமான முறையிலே அவன் அவன் தவறு செய்வதற்கோ அல்லது அவன் சாப்பிடுவதற்கோ வாய்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் கூட நோன்பாளி அவரை வீட்டுக்குள்ளாலே வைத்து பூட்டி விட்டு வீட்டை வீட்டு உடையவர்கள் அந்த குடும்பத்தார்கள் வெளியிலே சென்று விட்டால் கூட அழகான பிரியாணி ஆக்கி வச்சுட்டு போனாலும் அவருக்கு அதன் மீது பற்று வருவதில்லை. எதனால என்று சொன்னால், என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான் என்கிற அந்த ஆழமான பதிந்து விட்ட உணர்வு இருக்கிறதே, இதுதான் அவரை இந்த உணவை சாப்பிடுவதை தடுக்கிறது. இதே போன்று இஸ்லாம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், நீங்கள் வயிற்றுக்கு மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம், மாறாக உங்களுடைய கண்களுக்கு நோன்பு வைங்க. கண்கள் தீயதை பார்க்கக்கூடாது. கண்ணுக்கென்று பிரத்யேகமான நோன்பை பற்றி இஸ்லாம் சொல்கிறது. எவ்வாறு நான் சொன்னதற்காக காலை முதல் மாலை சூரியன் மறைகிற வரைக்கும் வைத்த பட்னி போட்டு சாப்பிடாம தண்ணீர் குடிக்காமல் மனோ இச்சை பிரகாரம் செயல்படாமல் இருக்கிறீங்களோ, இதே போன்று உங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து உறுப்புகளுக்குமான நோன்பு இருக்கிறது. அதான் கண்களுக்கு செய்ய வேண்டிய அந்த நோன்பு என்னன்னு சொன்னால், தீமைகளை விட்டு தடுத்துக் கொள்ளுங்கள். கண்ணினால் எந்த தீமையும் செய்ய வேணாம். கைகளுக்கு சில பிரத்யேகமான நோன்புகள் இருக்கிறது. பிறர்களுக்கு இந்த கையினாலே தொந்தரவு செய்யக்கூடாது. கால்களுக்கு சில நோன்புகள் இருக்கிறது. கால்களை கொண்டு தீய இடத்துக்கு நடக்கூடாது. இப்படி பல்வேறு ஒவ்வொரு தனி உறுப்புகளுக்கும் அல்லாஹ் தஆலா நோன்பை அறிமுகப்படுத்தியதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. நோன்பினுடைய நோக்கமே அதுதான். ஒவ்வொரு உறுப்புகளும் அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தாக வேண்டும் என்கிற நோக்கம் தான் ஒழிய வெறுமனே பட்டினி கிடக்கிறதுனால இவர் பெரிய பெரிய சீதேவி ஆயிட்டார் என்பது அல்ல. அல்லாஹ் சொன்னதுக்காக நீ சாப்பாட்டை விட்டையில, இந்த உலகத்துல எதை நான் விட்டாலும் விடுவேன ஒழிய நான் சாப்பிட சாப்பிடுறதை மட்டும் விட மாட்டேன், சோறுதான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற அந்த பண்புல வாழக்கூடிய மக்களுக்கு எந்த எங்க அடிச்சா இங்க நெறிகட்டும் என்று சொல்கிறோமே, அதே மாதிரி அல்லாஹு தஆலா நீ வழக்கம் போல சாப்பிடக்கூடிய சாப்பாட்டை எனக்காக விடுறியா, யாரா எனக்கு என்கிட்ட காசை கூட நீ வாங்கிக்க, ஆனா சாப்பிட விட மாட்டேன் அப்படின்னு மனிதன் மனிதன் சொல்ல மாட்டான். என்னுடைய ரப்பு சொன்னதுனாலே நான் உணவை தவிர்க்கிறேன் என்று சாப்பிட வேண்டிய நேரமெல்லாம் மறந்து போய் சாப்பிட முடியாத நேரத்திலே அல்லாஹ்வுக்காக அவன் சாப்பிடுகிறானே, இதுதான் என்னுடைய ரப்புக்காக நான் எதையும் மாற்றியமைப்ப மாற்றியமைக்க தயாராக இருக்கிறேன் என்கிற என்கிற அளவுக்கு நப்சை அவன் பழக்கப்படுத்திக் கொள்கிறானே, வழக்கமாக கொள்கிறானே, இதைத்தான் அல்லாஹ் தஆலா விரும்புகிறான். இந்த தக்வா கிடைச்சா என்ன ஆகும்?
என்று சொன்னால், ஒரு மனிதன் இறையச்சமுடைய வாழ்க்கையை அடைவதற்கான பயிற்சிகளமாக நோன்பு இருக்கிறது. இந்த தக்வாவை கிடைக்கப்பெற்ற மனிதன் வாழ்க்கையிலே அவன் நெறிதவழாமல், அவன் நெறி பெறலாமல் மிகச் சரியான நேரான பாதையிலே பிற மனிதர்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் என்று சொல்கிறார்களே, மனித உரிமைகளிலே மீறல் செய்யாமல் அவன் மிகச் சரியாக நேர்த்தியாக வாழ்வான். அப்படி வாழ்வதற்கான நெறியைத்தான் இந்த நோன்பின் மூலியமாக மனிதர்கள் பயிற்சி எடுத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு போதிக்கிறது. ஒரே ஒரு சிறிய நிகழ்வை நான் சொல்லி நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். நமக்கெல்லாம் தெரியும், இரண்டாம் ஹலீஃபா சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா, அமீருல் மூமினீன், மூமின்களுடைய தலைவர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய ஆட்சி காலத்திலே பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. இறையச்சத்துக்கும் நீதி நேர்மைக்கும் ஒரு முக்கியமான தலைவராக இந்த உலகத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற பல்கலை பல்கலைக்கழகத்திலே பாடம் பயின்ற ஒரு மகான் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்கள் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் என்று சொன்னால் மிகையான வார்த்தை அல்ல. உமர் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய இறையச்சத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொன்னால், ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மதீனாவில மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே மதீனா மாநகரத்திலே ஒரு எர்த் குயிக் என்று சொல்லப்படுகிற ஒரு பூகம்பம் ஒன்று ஏற்பட்டது. மதீனாவுடைய பூமி அப்படியே குலுங்குகிறது, ஆடுகிறது. இப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மற்ற சஹாபாக்களை எல்லாம் தோழர்களை எல்லாம் அழைத்து சொன்னார்கள், தோழர்களே, பாவங்கள் பெருகிவிட்டது, எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், நீங்கள் பிற தௌபா செய்யுங்க, பிழை பொறுக்க தேடுங்கள் என்று சொல்லி முடித்தார்கள். மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்தார்கள், பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அந்த பூகம்பம் அப்படியே அமைதியாகிவிட்டது. மீண்டும் அவருடைய காட்சி ஆட்சி காலத்திலேயே இன்னொரு முறை பூகம்பம் ஏற்பட்டது. இப்பொழுதும் மக்களை எல்லாம் அழைத்து உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மக்களிடத்திலே சொன்னார்கள், பாவங்கள் அதிகரித்திருக்கிறது, எனவேதான் அல்லாஹ்வுடைய சோதனை ஏற்படுகிறது, நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், பாவ மன்னிப்பு வேண்டுங்கள் என்று அல்லாஹு தஆலாவிடத்திலே வேண்டுங்கள் என்று சொன்ன பொழுது மக்கள் எல்லாம் ஒன்று கூடி தௌபா செஞ்சாங்க. மீண்டும் அந்த எர்த்து குயிக் என்று சொல்லப்படுகிற பூகம்பம், நிலநடுக்கம் அப்படி அமைதியாகிவிட்டது. மீண்டும் ஒரு முறை, மூணாவது ஒரு முறை உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல மதீனா மாநகரத்திலே பூகம்பம் ஏற்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய கையில வைத்திருந்த துர்ராவை எடுத்தார்கள். சாட்டை எடுத்து ஆடிக்கொண்டிருக்கும்படியான பூமியை சடார் என்று ஓங்கி ஒரு அடி அடித்து விட்டு சொன்னார்கள், அகிர்ரி அகிர்ரி அலம் அதில் அலைக்கு, என்ன பூமியே நீ ஆடுகிறாய், அலம் அதில் அலைக்கு, இந்த உமர் உன் மீது நீதமான ஆட்சியை நடத்தலையா என்று கேட்டார்கள். ஃபஸ்தகர்ரத், அந்த பூமியினுடைய நிலநடுக்கம் அப்படியே அமைதியாகிவிட்டது. கியாமத்து நாள் வரை இன்று வரை மதீனா மாநகரத்திலே பூகம்பம் இல்லை என்பதை நம் வரலாற்றில் பார்க்கிறோம்.
இது எப்படி ஒரு சாதாரண மனிதனுக்கு சாத்தியம் என்று சொன்னால், நிச்சயமாக மனிதன் புனிதனாக வாழுகிற வேளையிலே இது போன்ற நோன்பு போன்ற பயிற்சி களத்தை அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா ஈடுபட்டதனால்தான் சஹாபா பெருமக்கள் அனைவர்களுமே இரையச்சம் இரையச்சம் மேற்கொண்ட பெருமக்களாக இருந்ததினாலே, அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் அஷரத்துல் முபஷரா என்று சொல்லப்படுகிற சுவனத்து முன்னறிவிப்பு செய்யப்பட்ட சஹாபாக்களில் முக்கியமானவர்களாக உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு இருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய நஃப்ஸை அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி கட்டுப்படுத்தி வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லியிருந்தார்களோ, இந்த உலகத்திலே தான் தோண்டித்தனமாக தன்னுடைய நஃப்ஸை பறக்க விட்டுவிட்டு அல்லாஹ்வுக்கு மாற்றமான செயல்களில் ஈடுபட்டு ரசூலுக்கு மாற்றமான செயல்கள் ஈடுபட்டு ஒரு மனிதன் தான் தான் தோண்டித்தனமாக நடப்பானேயானால் அவன் நிச்சயமாக செல்லக்கூடிய இடம் வேறொரு இடமா இருக்கும். எனவேதான் இஸ்லாம் இந்த நோன்பு என்பதற்கு மகத்தான ஒரு பெரிய பயிற்சி களமாக இருக்கிறது. மனிதனை கட்டுப்பாட்டுக்குள்ளாலே ஒரு கட்டுக்கோப்புக்குள்ளாலே வாழ வாழ வைப்பதற்கான ஒரு பெரிய பயிற்சி களமாக நோன்பு இருக்கிற காரணத்தினால்தான் இந்த நோன்பின் மூலியமாக பல்வேறு இறையச்சத்தை அடைந்து கொள்ள முடியும் என்கிற அந்த சாத்தியக்கூறு நோன்பிலே தான் பசித்திருப்பதனால் தான் இருக்கிறது என்பதை இன்றைக்கு உலகமே ஒத்துக்கொள்கிறது. பசி வந்தால் பத்தும் பறக்கும் என்று சொல்கிறார்களே, ஒரு மனிதனுக்கு பசி வந்தால் உலகத்தினுடைய அனைத்து பற்றுகளும், உலகத்தின் மீது அவன் வைத்திருக்கும்படியான பற்றுகள், அதன் மீது உள்ள ஈர்ப்புகள், எதெல்லாம் அவன் ஆசைப்படுகிறானோ அனைத்து பற்றுகளும் அவனை விட்டு நீங்கி விடுகிறது என்கிற அடிப்படையிலே அவன் சரியான பாதையில் நடப்பதற்கு நோன்பு என்கிற மகத்தான பெரிய பயிற்சி களம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது மகத்தான ஒரு பெரிய கேடயம் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட ரம்யமான ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருஷத்தினுடைய இரண்டாயிரத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய இரண்டாயிரத்தி பதி இருபத்தி அஞ்சாவது வருஷத்தினுடைய இந்த நோன்பை நாம் நோற்றிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நோன்பிலே எந்த நோக்கத்திற்காக அல்லாஹ் தஆலா நமக்கு நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறானோ அவன் நோன்பினுடைய பராபரியங்கள், அவனுடைய நோன்பினுடைய பராபலன்கள் அனைத்தையும் முழுமையாக அடைந்து கொள்ளக்கூடிய நல்ல பாக்கியத்தையும் இந்த ரமலான் மாசம் முழுசும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்கி சிறப்பான முறையில குர்ஆன் ஷரீஃபை ஓதி, அதே போன்று நல்ல முறையிலே சதகாக்கள், ஜக்காத்துகள், இரவு வணக்கங்கள், தஹஜ்ஜத் போன்ற வணக்கங்கள், அதே போன்று தராவி போன்ற வணக்கங்கள், அதே போன்று ரமலான் மாதத்திலே ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையும் அந்த முன் தக்பீர், ஆரம்ப தக்பீர் தக்பீர் ஜமாத்துடைய தொழுகையிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் உபரியான வணக்கங்களை நாம் செய்தும், அதே போன்று நீண்ட நேரம் துவா செய்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பின்னாலேயும் துவா செய்யக்கூடிய நல்ல பாங்கையும் தஹஜ்ஜத் போன்ற நேரங்களிலே அதிகமாக ரெண்டு சொட்டு கண்ணீர் வடித்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்மை அவன் பக்கம் அவன் அருகிலே நம்மை நெருக்கி வைக்கிறான் என்பதிலே விதமான சந்தேகமில்லை. எவ்வாறு சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தார்களோ, எவ்வாறு நபிமார்கள் வாழ்ந்தார்களோ, எவ்வாறு இறைநேசர்கள் வாழ்ந்தார்களோ, அவர்களெல்லாம் எப்படி இந்த நோன்பு என்கிற உன்னதமான பயிற்சி களத்திலே ஈடுபட்டு தன்னை தக்வாதாரிகளாக இறையச்சம் உடைய மேன்மக்களாக ஆக்கி கொண்டார்களோ, அதுபோன்று நமக்கு கிடைத்த இந்த பொன்னான கோல்டன் டைம் என்று சொல்லப்படுகிற அந்த தங்க நேரமாக இருக்கிற ஒவ்வொரு மணித்துளிகளும் விலை மதிப்பற்றதாக இருக்கிறது. இந்த நாட்களிலே நாம் தீய காரியத்தை விட்டும் விலகிக் கொண்டு நன்மையான காரியத்தின் பக்கம் நாம் செயல்படக்கூடிய பாக்கியத்தையும், இதுபோன்று பல வருடங்கள் ரமலான் மாதத்தை அடைந்து அதில் நல்ல அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹுத்தஆலா எவ்வாறு நம்மை தக்வாதாரியாக வேண்டும் என்று இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அதுபோன்ற நல்லடியார்களுடைய இறையச்சவாதிகளுடைய சிறப்பான பட்டியலிலே நாம் அனைவர்களும் ஆகுவதற்கு அல்லாஹு தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சொந்தங்களே, தாஜுதீன் ஃபரீதா என்கிற சகோதரி அவர்கள் நோய் நொடி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட நெடிய பாக்கியமான வாழ்வோடு வாழ்வதற்கு மனதார வாழ்த்தி நாம் இந்த ரமலானுடைய நாட்களிலே அவர்களுக்காக வேண்டி பிரத்யேகமான முறையிலே துஆ செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.